நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மரகதம் இருக்காங்களே, அவங்க வந்து ஆதிக்கிட்ட வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதெல்லாம் பார்க்குறோமா. சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதி அதுக்கடுத்து மனோ இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருமே வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. மனோ வேகமாக கிளம்பு, சீக்கிரமாக போய் அந்த அம்மாவை பார்த்து பாரதியோட ஹஸ்பண்ட் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அவ்வளோதான் சார், இருந்தால் கிளம்பிட்டேன் வாங்க போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி அந்த இடத்துல வெளியில் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா பாரதி வந்து கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க, ரெண்டு பேரும் அவசரமாக வந்து போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து பாரதி ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம், போயிட்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் பாரதிக்கு வந்து டவுட் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம இவங்க வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, பாரதியோட ஹஸ்பண்டை வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் நான் வந்து கல்யாணமே பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொன்னதுலேருந்து நம்ம பாரதிக்கு வந்து ஏதோ உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து நம்மளோட ஹஸ்பண்ட் யாருன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரம் வந்து அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், அவரோட உயிருக்கே வந்து ஆபத்து வந்துடும். அதனால் வந்து அது அவருக்கு தெரியக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு நம்மளோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரிஞ்சு வெளியாள் யார் இருக்காங்கன்னு பார்த்தா மரகதம்மா, அதாவது நம்ம அத்தை மட்டும்தான் இருக்காங்க. அவங்க மூலியமாக வந்து தெரிஞ்சுக்கிறவே கூடாது, நம்ம கூட இருக்கிறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவங்க மூலியமாக தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக பிளான் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதி அதுக்கடுத்து மனோ ரெண்டு பேருமே வந்து மரகதமாக இருக்காங்கல்ல, அவங்களோட லொக்கேஷனை பார்த்தா அந்த இடத்துக்கே போயிடுறாங்க. போன உடனேயுமே வந்து அந்த இடத்துல அந்த நர்ஸு வந்து welcome பண்ணுறாங்க. ஓ, நீங்கள் தான் மெடிக்கல்லேருந்து வரேன்னு சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் மெடிக்கல்லேருந்து வந்திருக்கோம், அவங்கள பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே டேப்லெட் எல்லாம் கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வாங்க அம்மா உள்ளே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மரகத அம்மா கிட்ட கொண்டு போகிறாங்க. கொண்டு போன உடனேயுமே அந்த அம்மாவுக்கு பார்த்த உடனே பயங்கரமாக கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது கண்ணில் இருந்து. ஆதி வந்து பக்கத்தில் போகிறாங்க. அம்மா எதுக்குமா ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்கம்மா, எனக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், நீங்கள் வந்து பாரதியோட அத்தை தானே, உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயுமே அவங்க கண்ணில் இருந்து கண்ணீர் வந்து தார தாரையாக வர ஆரம்பிச்சிருது. சரிப்பா நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு வந்து ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து கேட்குறாங்க. என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, நான் உங்ககிட்ட வந்து ஒரு உண்மையை கேட்க போகிறேன், மறைக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள், பாரதியோட ஹஸ்பண்ட் யாருமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதை கேட்ட உடனே மரகத அம்மாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வருத்தமாக போகுது. என்னதான் இருந்தாலும் ஆதியே அவங்களோட ஹஸ்பண்ட் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து கேட்கும்போது அந்த நிலைமையை பார்க்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை பார்த்தோன்னே அமைதியாகவே இருக்காங்க. அம்மா சொல்லுங்கம்மா, பாரதியோட ஹஸ்பண்டு யாருமா? இப்போ பாரதி வந்து என்னோடய வீட்டில் இருக்காங்க, ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் இல்லாமல் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அவங்கள விட வந்து அவங்களோட குழந்தைங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறதுல தாம்மா அவங்கள சேர்த்து வைக்க முடியும், தயவுசெய்து சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதியோட ஹஸ்பண்டையும் பாரதியையும் இனிமேல் சேர்த்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வந்து சொல்கிறாங்க.
என்னம்மா சொல்கிறீங்க? நான் வந்து அவங்கள சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, இனிமேல் அது நடக்காதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் ஏம்மா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாரதியோட ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே, ஆமாப்பா அது வந்து அவங்களோட காலேஜ் மேட்டுன்னு ஏதோ சொன்னாங்க, பாரதியே வேண்டான்னு சொல்லிட்டு வெறுத்து ஒதுக்கிட்டு அந்த பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒரு வாழ்க்கை வாழ போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக் வந்து ஒன்று போட்டு காட்டுறாங்க. நம்ம பாரதி இருக்காங்களே, அவங்க தான் போய் உண்மையை சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, ஆதி வந்து மனசில் உள்ள எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டாரு. அதனால் அவர்கிட்ட அந்த உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க. நான் தான் வந்து அவரோட ஒய்ஃபுன்னு தெரிஞ்சால் கடைசியில் வந்து அவரோட உயிருக்கே வந்து ஆபத்து வந்துடும். எனக்காக இந்த உண்மையை மட்டும் மறைச்சிருங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஃபீல் பண்ணாத, நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வந்து அந்த இடத்துல வாக்கு கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஆதிக்கிட்ட வந்து உண்மையை சொல்லலை. ஆதி வந்து சரி சரிம்மா நான் போயிட்டு வரோம், உடம்பு பார்த்துக்கோங்க, எதுவும் தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ஆதி போகிறாங்க. ஆதி போன பிறகு பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்டு மரகதம் வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க இவங்களோட நிலைமையை பார்த்து. அங்கிட்டு பார்த்தா ஆதிக்கும் மனோக்கும் ஒன்றுமே புரியலை. நான் என்ன சார் பண்ணுறது, நம்ம வந்து சுற்றி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக வந்து அவங்களோட மாமியாரை வந்து கண்டுபிடிச்சிட்டோம், கடைசியில் அவங்களும் கையை விரிச்சிட்டாங்களே, நம்ம இப்போ கடைசியில் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.